அந்த கலர் பார்த்தீங்களா, மிளகோட சர கலரு உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்கு.
ஆ ஆ
அப்படி சேஞ்ச் ஆச்சுன்னா நம்ம வந்து ஆமாம்.
அது மாதிரி எடுக்கும்போது வராது. ஆ வராது. பிஞ்சில் பறிக்கும்போது வந்துடும்.
இப்போ ரெண்டாவது இப்போ இடத்துல ரன்னர் வந்து நிறைய போயிடுச்சு.
ஆ
நான் காலைல வந்து பார்த்துட்டு இந்த இலைக்கு மேலே வந்து மண்ணள்ளி போடாதீங்க, இதை போட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வேர் பிடிச்சுக்கிறோம், அதுக்கப்புறமா தாய் வேர் இறந்ததுக்கு அப்புறமா மற்ற தேவை ரன்னர்ஸ் எல்லாம் வெட்டி கடாசி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
வச்சிருங்க. இல்லை, இதை கூட நீங்கள் ப்ராபகேஷன் பண்ணிக்கலாம்,
இதை ப்ராபகேஷன் பண்ணக்கூடாதுன்னு சார், சயின்டிஃபிக்காக நம்ம பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
ஏன் பண்ணக்கூடாதுன்ற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இதோட வெயினோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3ல இருந்து 4 வருஷம் இருக்குங்களா?
4 வருஷம் 3 வருஷம் முடிஞ்சது.
3 வருஷம் முடியும்.
ஆ,
இதுலேருந்து இவர் இது வரைக்கும் 1ல இருந்து 2 தடவை வந்து பார்த்தீங்கன்னா இதை அறுவடை பார்த்துருப்பாரா?
3 தடவைங்க.
3 தடவை, இது
3வது தடவை.
இப்போ கம்மியாக இருக்குல்ல, இப்போ ஒன்றும் இல்லாத இருக்குதுங்க.
3வது தடவை எடுத்துட்டு இருக்கேன்,
என்னங்க எடுத்தாச்சு.
எடுத்த நிலையா எடுத்தாச்சா?
எடுத்திருக்க பண்ணியிருக்காரு. இதை நம்ம வெஜிடேட்டிவ் ஸ்டேஜே எத்தனை வருஷம் சொல்கிறேன்? 3 வருஷம் சொல்கிறேன். அது நல்லா வளர்ந்து ஒரு 3ல இருந்து 4 மகசூல் எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு 6ல இருந்து 7 வருஷத்துக்கு அப்புறமா அதுல இருந்து வரக்கூடிய ரன்னர் எடுத்து நீங்க பதியம் பண்ணீங்கன்னா அதுல இருந்து வர்றதுக்கு நம்மளுக்கு நல்லா காய்க்குது, நல்லா காய்க்கும், இந்த மரத்துல இருந்து நோய் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம அதை எடுத்து பண்ணலாம்.
இப்போ பண்ணக்கூடாது.
இப்பயே எடுத்து பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்க நடுற அதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்லதா என்ன அது எதுவுமே நம்மளுக்கு தெரியாம போயிடும். அந்த தவறை வந்து குவாலிட்டி தெரியாம போயிடும்.
குவாலிட்டி தெரியாது,
அதை பண்ணாதீங்க.
இது எவ்வளோ வருஷம் ஆச்சுங்க கொடி கட்டு?
நீங்கள் பண்ணுறது அப்படி தானே வளர்ந்தது?
3 வருஷம் முடிஞ்சது.
நான் என்ன வைக்கிறதே இல்லையே,
இன்னும் ஒரு 4 வருஷத்துக்கு அப்புறமா
இல்லையே, பதிவு பண்ணியிருக்கேன்
அதெல்லாம் வாங்கினது தானே.
இப்போ
இதுல இருந்து நீங்க ரன்னர்
வாங்க.
இது நுனி அவங்க போய் மேலே கிள்ள வேண்டியது தெரியாது.
நான் அதுக்கு கொடி நான் வாங்கி கொடுக்குறேன்.
தேவை. அதை தான் மேலே ஏறி போயிருச்சுல, இனி ஒன்றும் பண்ண முடியாது.
எங்கேங்க 30 வருஷம் 45 வருஷம்
இது
சமந்தி
எஸ்டேட்லேருந்து கொடி வாங்கிக்கிறேன்.
இது மேலே ஏறிங்க எல்லாமே.
சமந்தி, இந்த சைடு மரத்துக்கு தான்
இது இதெல்லாமே ஏறிங்க.
ஏறுறதுக்கு தான் என்ன பண்றேன் அப்படின்னீங்கன்னா,
வெடிக்கும்.
ஆ
நிறைய காய்லிங்க ஆகி சுத்தி உள்ள
ரகமே சார், வெரைட்டி
இது கரிமுண்டாங்க.
இருக்குங்க. அதை வந்து நான் அறுத்து எடுக்கிறதுக்கு தான் என்ன பண்ணேன். இப்போ உடனே அறுத்து எடுத்தோம்னா இதுல இருந்து வந்து திரும்ப மேலே போயிருக்கு, அதை நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
ம் ஆ ஆ ஆ
இந்த மல்ச்சை போட்டு மூடிட்டோம்னா ஒரு 2 மாசத்துல என்ன ஆகும்னா வேரெல்லாம் இறங்கிரும்.
ஆ ஆ
வேர் இறங்கினதுக்கு அப்புறம் அடித்தூர்ல இருந்து பார்க்கணும், எது எதெல்லாம் வேர் 2 வேர் இறங்கியிருக்கோ அந்த 3வது வேர்கிட்ட வர்றதை வெட்டி மிச்சத்தூரெல்லாம் அப்படியே பறிச்சு எடுத்துடணும்.
அங்கே எடுத்துடலாம். ஆ
எடுத்துட்டோம்னா இந்த ரன்னர் எல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நீங்க கொடியை இந்த இடத்துல எல்லாம் அறுத்து எடுத்தீங்கன்னா மரத்தை மேலே கொடி பட்டு போயிடும்.
ஓ ஏன்னு தெரியாது நமக்கு.
எதுன்னு எந்த ரோடு எந்த இது மேலே போகுது எது கீழே வருதுன்னு சொல்ல முடியாது.
எந்த ரூட்டுன்னு தெரியாது நமக்கு.
இது நல்லா வேர் விட்ட பிறகு நம்ம அது பண்ணணும்.
ஆமா
ரெண்டு பேர் விட்டுருவாங்களா அங்கே?
ஆமா.
ஆ
இந்த பாலினேஷன் கேப் இருக்கு இல்லைங்களா, ஒரு
இந்த பாலினேஷன் கேப் சொன்னாங்களே இல்லைங்களா, இது வந்து எது மூலமா பாலினேஷன் நடக்கும்?
Water pollination
Water pollination. இந்த வாட்டர் பாலினேஷன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் பெப்பர் என்ன இது hydrophil, male and bisexual flower, male and female flower present in same flower, ஒரே இதில் இருக்கும்.
ஒரே சேம் ஃப்ளவர் இருக்கும்.
ஆனால் எதுல வந்து மகரந்தம் அதிகமாக இருக்கும்?
பெண் இதில்.
ஃபீமேல் மேலுங்கிறது தனித்தனி.
தனித்தனி.
டாப்ல வந்து நல்லா இருக்கும்.
டவாப்பில் இந்த ஒரு இன்ச்சு இருக்கு இல்லைங்களா, இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெர்மாப்ராடக்ட் ஃப்ளார்னு சொல்லுவாங்க. அதாவது ஆணுடைய ஆதிக்கம், ஆணும் பெண்ணும் இருக்கும், ஆனால் ஆணுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கும், மகரந்தங்கள் அதிகமாக இருக்கும். இதில் வர வர கம்மியாக இருக்கும். ஃபீமேல் ஃப்ளார்ஸ் நிறைய இருக்கும். அப்போ என்ன நடக்கும்னா, நம்ம வெளிச்சோட்டம் பட்டு மழை பட்ட உடனே நிழல் இல்லாமல் இருந்துச்சுன்னா தளத்தில் பட்ட உடனே என்ன ஆகும்னா மழை தண்ணி இலை வழியா காம்பு வழியாக வடிஞ்சு இந்த அதை அப்படியே என்ன ஆகும்னா மேலே இருக்கக்கூடிய அந்த மகரந்தத்தை எல்லாம் நீர் வழி எடுத்துட்டு வந்து நம்மளுக்கு வந்து உள்ளே கொடுக்கும்.
கலவிக்கும்.
பாலினேஷன் வந்து மகரந்த சேர்க்கை நடக்கும்.
மகரந்த சேர்க்கை.
இப்போ நடக்கக்குள்ள ஒரு நிமிஷம்.